தன்னம்பிக்கை என்பது ஒருவர் தனது திறன்கள், குணங்கள் மற்றும் முடிவுகள் மீது வைத்திருக்கும் நேர்மறையான நம்பிக்கையாகும். தன்னம்பிக்கை என்பது குறிப்பிட்ட இலக்குகளை அடைவதற்கான அல்லது ஒரு குறிப்பிட்ட பணியை நிறைவேற்றுவதற்கான திறனில் உள்ள நம்பிக்கையாகும். வாழ்க்கையில் வெற்றி பெற தன்னம்பிக்கை மிக அவசியம். இது ஒருவரை தடைகளை தாண்டி முன்னேறவும், சவால்களை எதிர்கொள்ளவும், தோல்விகளிலிருந்து மீண்டு வரவும் உதவுகிறது. தன்னம்பிக்கை கொண்டவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய அதிக முயற்சி செய்வார்கள் மற்றும் சிறந்த முடிவுகளை பெறுவார்கள். இது தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் தங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்த தவறிவிடுவார்கள். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள்ள பல வழிகள் உள்ளன. யதார்த்தமான இலக்குகளை நிர்ணயித்தல். அடையக்கூடிய சிறிய இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடைவதன் மூலம் தன்னம்பிக்கையை வளர்க்கலாம். ஒவ்வொரு சிறிய வெற்றியையும் கொண்டாடுவது முக்கியம். போதுமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு மற்றும் தவறாமல் உடற்பயிற்சி செய்வது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது தன்னம்பிக்கையை அதிகரிக்க உதவும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக சிந்திக்க பழகுங்கள். உங்களை நீங்களே புகழ்ந்து பேசுங்கள். உங்களால் முடியாது என்று உங்கள் மனம் சொல்லும்போது அதற்கான காரணங்களை கண்டறிந்து அந்த எண்ணங்களுக்கு சவால் விடுங்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது உங்கள் அறிவையும் திறமையையும் மேம்படுத்தும். இது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். மற்றவர்களிடமிருந்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பயமான காரியங்களை சிறிய அளவில் செய்து பழகுவதன் மூலம் பயத்தை போக்கி தன்னம்பிக்கையை வளர்க்கலாம். உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு உங்களை நீங்களே நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உடல் மொழி, நிமிர்ந்து நிற்பது, நேராக உட்காருவது, மற்றவர்களின் கண்களை பார்த்து பேசுவது போன்றவை தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தும். நேரத்தை சரியாக பயன்படுத்துவது மன அழுத்தத்தை குறைத்து தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். உறவுகளை மேம்படுத்துதல். நல்ல.